அண்மை செய்தி, பொன்முடி மீதான சொத்து வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு நகல் வெளியானது. உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு மற்றும் தண்டனை ஆகிய இரண்டையும் நிறுத்தி வைத்திருப்பதாக உச்சநீதிமன்ற எழுத்துப்பூர்வ உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொன்முடி மீதான சொத்து வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு விவரம் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. பொன்முடி மீதான சொத்து வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புக்கு தடை விதித்து உச்சநீதிமன்றம் நேற்று முன்தினம் உத்தரவிட்டது. மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனைக்கு தடை விதிக்கப்பட்டிருப்பதால் மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை தொடர வாய்ப்பிருப்பதாக சட்ட நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு மற்றும் தண்டனை ஆகிய இரண்டையும் நிறுத்தி வைத்திருப்பதாக உச்சநீதிமன்ற எழுத்துப்பூர்வ உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனைக்கு தடை விதிக்கப்பட்டிருப்பதால் மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை தொடர வாய்ப்பிருப்பதாக சட்ட நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். கூடுதல் விவரங்களை தருகிறார் டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன். பால், வணக்கம். கூடுதல் தகவல் என்ன?
அதாவது அமைச்சர் பொன்முடி வழக்கினுடைய தீர்ப்பு நேற்று முன்தினம் வெளியானது. அதாவது கீழ் நீதிமன்றம் சொத்து வழக்கிலிருந்து அவரையும் அவருடைய மனைவி விசாலாட்சியையும் விடுவித்திருந்தனர். ஆனால் இதற்கு எதிர் இதனை எதிர்த்து அதிமுக அரசு உயர்நீதிமன்றத்தில் வந்து மேல்முறையீடு செய்யப்பட்டிருந்தது. அந்த மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றமானது அவருக்கு மூன்று ஆண்டு தண்டனை வழங்கி உத்தரவிட்டிருந்தது. இதனை எதிர்த்துதான் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றமானது ஏற்கனவே அவர்கள் இருவரும் சரணடைய தேவையில்லை என்கிற உத்தரவை முதலில் பிறப்பித்திருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக நேற்று முன்தினம் வழக்கு விசாரணைக்கு வந்தபோது உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு மற்றும் தண்டனை இரண்டையும் நிறுத்தி வைத்து உத்தரவு பிறப்பித்திருந்தார்கள். அதனுடைய எழுத்துப்பூர்வமான தீர்ப்பு நகல் இன்றைய தினம் வெளியாகி இருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய இணையதளத்தில் இந்த விவரங்கள் வந்து வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதாவது சென்னை உயர்நீதிமன்றமானது பொன்முடியினுடைய சொத்து வழக்கில் வழங்கிய அந்த தீர்ப்பையும் அதே போன்று தண்டனை இரண்டையுமே நிறுத்தி வைத்திருப்பதாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று அவருடைய மனைவி விசாலாட்சிக்கும் இந்த இரண்டும் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக உத்தரவில் மிக தெளிவாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் பொன்முடி மீண்டும் எம்எல்ஏவாகவும் அமைச்சராகவும் வாய்ப்புகள் வந்து உருவாகி இருக்கிறது. அதனுடைய எழுத்துப்பூர்வமான தீர்ப்பு நகல் இன்றைய தினம் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. மெர்சி.
தகவலுக்கு நன்றி பால். பொன்முடி மீதான சொத்து வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு நகல் தற்போது வெளியாக இருக்கிறது. இதன்படி உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு மற்றும் தண்டனை ஆகிய இரண்டையும் நிறுத்தி வைத்திருப்பதாக உச்சநீதிமன்ற எழுத்துப்பூர்வ உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.